அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தலையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். சித்திகள் எல்லாம் தெளிந்திட எனக்கே சத்தியை அளித்த தயவுடைய தாயே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். கர்ம சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி ஆகிய சித்தி வகைகள் இவை என தெளிவாக அறியும்படி எனக்கே ஆற்றலை அளித்து தயவுடைய அன்னையே என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி உரை விளக்கம். சித்துக்கள் எல்லாம் தெளிந்திட எனக்கே சக்தியை அளித்த தயவுடைய தாயே என்ற அகவல் வரி 1093, 1094 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம். அற்புத சித்திகளை அறியாமையிலும் அற்புத சித்திகள் என எண்ணி அவற்றை பெற எவ்வளவு காலம் முயற்சித்து ஒரு சிறிது பெற்ற மாத்திரத்திலே களிப்பும் கர்வமும் அடைந்து போகிறார்கள் பலர். பல நாள் முயன்று ஒரு சில சித்தி பெற்று பின்னரும் வேறொரு சித்திக்காக முயற்சி செய்வதாக வேண்டி உள்ளதாம். இப்படி பல சித்துக்காக எவ்வளவு காலம் முயன்று கொண்டிருக்க முடியும்? மனிதனுக்கு ஆற்றலும் ஆயிலும் சிறிதளவு ஆயிலாயின் பலவாகிய சித்திகளையெல்லாம் பெற்று பலகாலம் வாழ்ந்து கொண்டிருக்க கூடுவது இல்லை. நம் தயவுடைய நற்றாய் நமக்கு அழிவற்ற ஆன்ம வடிவிலே இருத்தி அழியாதிருந்து வாழவும் அரு ஆற்றலை கொடுத்துள்ளார். ஆகையால் நாமும் தயவுடையவர்களாகி அகமிருந்து வாழ்வதற்கு இசைந்தபோது கடவுள் நம்மில் வெளியாகி என்றும் வாழ சக்தி கொடுக்கின்றதாம். அப்படி நம் வள்ளலுக்கு தயவு செய்து உண்மையாம். அப்பெரும் சக்தியினால் சித்தி வகையெல்லாம் அறியவும் தெளியவும் அடையவும் அடைந்து என்றென்றும் அருட்பெரும் சித்தியோடு வாழவும் தயவு செய்யப்பட்டுள்ளவர் நம்மளுடைய திரு அருள் பிரகாச ராமலிங்க சாமிகள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய பெருமானார் என்று ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கத்தை சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. சித்திகள் எல்லாம் தெளிந்திட எனக்கே சக்தியை அளித்த தயவுடைய தாயே, தயவுடைய அன்னையே என்று இந்த அற்புதமான அகவல் வரி பாடல்ல பேராசிரியர் என்ன சொல்றாரு? கர்ம சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி ஆகிய சித்தி வகைகள், சித்து வகைகள் இவை எனக்கு தெளிவாக அறியும்படி எனக்கே ஆற்றலை அளித்த தயவுடைய அன்னையே அப்படின்றார். அப்போ இந்த சித்துக்கள் பெறக்கூடிய மனிதன் புலன் மயக்கத்திலும் புகழ் மயக்கத்திலையும் இருக்கக்கூடிய நிலையைத்தான் அற்ப சித்திகளை அறியாமையால் அற்ப சித்திகள் என எண்ணி அவற்றை பெற எவ்வளவு காலம் முயற்சித்து ஒரு சிறிது பெற்ற மாத்திரத்திலே களிப்பும் கர்வமும் அடைந்து போகிறார் பலர் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்றார். அப்போ அந்த தயவுடைய நற்றாய் நமக்கு அழிவற்ற ஆன்மாவடியிலே இருத்தி அழியாதிருந்து வாழவும் அருட்பேராற்றலை கொடுத்துள்ளாள். ஆகையால் நாமும் தயவுடையவர்களாக அகமிருந்து வாழ்வதற்கு இசைந்த போது கடவுளுடைய தயவு நம்மிலே வெளியாகி என்றென்றும் வாழ சக்தி கொடுக்கிறதாம். அப்படிதான் வள்ளல் பெருமானுக்கும் கொடுத்திருக்கிறது என்பதை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இந்த பாடல் இருக்கு பாருங்க, அகவல் வரி பாடல். எது உண்மை எது பொய் என்று நாம் அறிந்து கொள்வதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் முயற்சி பண்ணுறோம். நிறைய பேர் வாழ்க்கையில் அந்த புறசுத்து என்று சொல்லக்கூடிய இந்த பகட்டு வாழ்க்கை கிடைக்குது. தான் கடந்து வந்த வாழ்க்கை எப்படி, இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கக்கூடிய ஒரு காலம். அப்போது இந்த சமூக வலைதளங்களில் நிறைய பேர் தன்னைத்தானே ஹீரோவாகவும் மிகப்பெரிய ஒரு காட்சி பொருளாகவும் தான் ஒரு மிகப்பெரிய வலிமை கொண்ட புறசுத்து சொந்தக்காரர் என்று நிறைய சமூக செயல்பாட்டாளர்கள் இருக்கிறாங்க. நல்ல விஷயங்களையும் பகிர்ந்து கொள்கிறார்கள், கெட்ட விஷயங்களையும் பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் நன்மையினுடைய தாக்கத்தை விட தீமையுடன் தாக்கம் அதிகமாக இருக்கு.
காலையில் எழுந்த உடனே ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு செய்தி பார்க்குறேன். காலையில் சும்மா நம்ம டைம் பார்க்கும்போது இந்த அகவல் வரியெல்லாம் பதிவு செய்கிற போது பார்க்கும்போது சமூக வலைதளங்களில் ஆபாச செய்திகள் அதிகமாக இருக்குது. புல இன்பத்தை தூண்டக்கூடியவர்கள் அதிக பேர் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா செலிபிரிட்டின்றாங்க. என்னடா அது செலிபிரிட்டி அவங்கெல்லாம்? அப்போ இவங்க செய்யக்கூடிய செயல் பார்த்தீங்கன்னா அந்த செய்யக்கூடிய ஆபாச செய்திகள் எல்லாம் அவங்க பகிர்ந்து பகிர்ந்து அதன் மூலம் பொருளீட்டுறாங்க. அவங்கள பார்த்தா பிரமிப்பாக இருக்குது. அவங்க போடுற ஒவ்வொரு வீடியோக்கும் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் பேர், 5 லட்சம் பேர் பார்க்குறாங்க. இதை வைத்து அவர்கள் சமூக பணிகள் செய்தால் பரவாயில்ல, என்னை பார், என்னுடைய புல இன்பத்தினுடைய அளவை பார் என்று காட்டக்கூடியவர்கள் தான் இருக்கிறாங்க. என்னை போன்றவர்கள் நிறைய சன்மார்க்க அன்பர்கள், இறைவனை பற்றி பேசக்கூடியவர்களுடைய காணொலிலாம் பார்த்தீங்கன்னா 200 300 தாண்டதுக்கு கஷ்டப்படுது. அதிலும் பல்லாயிரக்கணக்கான பேர்களுக்கு பதிவேற்றம் பண்ண வேண்டியிருக்கு. ஒரு 10,000 பேர் இல்லை 15,000 பேருக்கு நம்ம இந்த செய்தியை சொன்னாலும் கூட பார்ப்பவர்கள் என்று சொன்னால் ஒரு 200 பேர் 300 பேர் இருப்பாங்க. மற்றவங்களாம் கடந்து போயிடுவாங்க. ஏன்? அகம் என்பது மக்கள் புரிந்து கொள்ள, ஏன்னா இதனுடைய அகத்தில் இருந்தால்தான், அந்த உடம்புக்குள்ளே அகசத்து இருந்தால்தான் அவர்களால் காண முடியும். புறசுத்தை அதிகமாக வைத்து கொண்டவர்கள் அந்த புலனின்ப நிகழ்வு ஏற்படும். அதைத்தான் நம்முடைய வள்ளல் பெருமான் கரும சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி, இந்த சித்து வகைகள் யாருக்கு தெளிவாக அறியும்படி அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறாரோ அப்போ அந்த தயவோடு அன்னை மாறும். இதுவும் ஒரு காலத்தில் மாறும். எவ்வளவுக்கு எவ்வளோ இந்த புலனின்ப நிகழ்வுகள் எல்லாம் கூட்டி கொண்டு போகிறார்களோ ஒரு காலத்திலே அக இன்பத்தை, அகத்தை பற்றி பேசக்கூடியவர்கள் தேகத்தை விடுத்து, நான் கூட பேசிட்டு தான் இருக்கேன். நிறைய பேர் என்கிட்ட கூட சொல்கிறாங்க, உங்களோட உருவத்தை காட்டி பேசுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வியூவர்ஸ் ஏறும், உங்களுடைய வீடியோவெல்லாம் நிறைய பேர் பார்ப்பாங்க, உங்களுடைய ஸ்பீச்சை கேட்பாங்க, உங்களுடைய உரையை கேட்பார்கள் என்று சொல்கிறார்கள். அதை போக்கத்தான் நம்ம பயிற்சி பண்ணுறோம். வரல மரணமில்லா பெருவாழ்வை அடைய வேண்டும். இன்று வரை பாருங்க, வள்ளலாருடைய உண்மையான புகைப்படம் இதுதான் சொல்ல முடியுதா யாராலும்? அவரை அந்த புகைப்பட கருவியின் மூலமாக ஃபோட்டோன்னு சொல்லுவாங்களா, எடுத்தாங்களாம். அது ஒன்றுத்துலேயும் விழலையாம். இதே போன்று நிறைய மகான்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க, நம்ம பக்கத்தில் கூட இருப்பாங்க. ஆனால் நம்ம அதுக்கு நமக்கு முக்கியத்துவம் தரமாட்டோம். உண்மையான ஆன்மீகம் விளம்பரப்படுத்தி கொள்ளாது. தான் யார், தன்னுடைய நிலை என்ன என்பது அதை விளம்பரப்படுத்தி கொள்ளாது. அகத்தின் வழியாக செய்ய, நான் அடியேன் கூட அதை செய்கிறோன்னா நிறைய முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், செய்கிறோம், சாதனை பண்ணுறோம், நிறைய பயிற்சிகள்லாம் பண்ணோம். அந்த இன்னும் அந்த உருவத்தை கடந்து அருவ நிலைக்கு செல்லக்கூடிய சித்தி இன்னும் எனக்கு கிடைக்கல.
என்றைக்கு கிடைக்குதோ அது வரையும் அதுக்காக நானே இப்பயே என்னை தயார்படுத்திக்கிறேன். நான் வாழ்ந்தேன் மறைந்தேன் என்பதை விட என்னுடைய பதிவுகளை பதிவு பண்ணுறேன். இதுவரையும் ஒரு 1500க்கு மேலான 600க்கு மேலான நாங்கள் ஆடியோ குரல் பதிவை பதிவு பண்ணியிருக்கிறேன். இப்போ அந்த குரல் பதிவை பதிவு எத்தனை ஆயிரம் பேர் பார்த்தாங்கன்னு சொன்னால் அது சொற்பந்தான். ஆனாலும் விடாமுயற்சியாக இன்றைக்கு கூட 547வது நாளாக ஒரு அகவல் வரியை பதிவு செய்கிறேன். எதற்கு இதையெல்லாம் சொல்கிறேன்னா, அப்போ சித்துக்கள் என்பது என்ன? இறைவன் ஏதோ ஒரு முன்னோர்கள் காலத்தில் செய்கிறதுனால சில பேரெல்லாம் பார்க்குறேன். ஒரு பெரிய அசைவ உணவை சாப்பிட்றார், அதை வந்து எடுத்து இந்தந்த ஹோட்டலில் போய் நான் உணவகத்தில் போய் சாப்பிட்டேன்னு போடுறார். அதை 10 லட்சம் பேர் பார்க்குறான். அந்த ஹோட்டலுக்கு கூடாத கூட்டம்லாம் கூடுது. அவர் சொல்லிட்டாராம். அவருக்கு போல அவர் கடந்த காலத்தில் எப்படி இருந்தாருன்னு தெரியல. இது வந்து கலிகாலம் இல்லையா? புறத்தையும் புற உணர்வையும் புற நிகழ்வுகளையும் காட்டக்கூடிய நிகழ்வாக பார்க்கிறேன். ஒருவர் மேலே தண்ணி ஊத்துறார், தண்ணி ஊற்றி அது தன்னுடைய கீழே போகுது. உடனே அந்த திரைப்பட நடிகர் தொலைக்காட்சியில் எல்லாத்துலேயும் ஃபேமஸாக இருக்கக்கூடியவர், அவர் வந்து சொல்லக்கூடிய ஒரு செய்தி எப்படி இருக்குன்றார். தண்ணியை ஊற்றிட்டு எப்படி இருக்குன்றார். புறத்தை பற்றி பேசுகிறாரோ திரைப்பட நடிகர் கொச்சையாக. இதையெல்லாம் கண்டிக்கத்தக்க செயல் அது. அது செயலை தூண்டி விடுறான் பாரு. அந்த வீடியோ பார்க்குறான் எத்தனை லட்சம் பேர், 20 லட்சம் பேர், 30 லட்சம் பேர், அது 1 கோடி தாண்டிடுன்னு நினைக்கிறேன். ஒருவர் மீது தண்ணி ஊற்றுவது, அதுவும் தன்னுடைய எங்கே ஊத்துறான், கீழே ஊத்துறான். நான் பச்சையாக சொல்ல விரும்பலை, எனக்கு அது சொல்ல வாய் கூசுது. அதை ஒரு காணொலியாக எடுத்து போடுறான். அதுக்கு போய் எத்தனையோ லட்சம் பேர், எத்தனையோ கோடி பேர் பார்க்குறான். பார்த்துட்டு அதுக்கு இடையிடையிலே விளம்பரம் வருது. அதை வைத்து அவன் காசு சம்பாதிக்கிறான். அப்போ அந்த பணம் என்பதுதான் மூலதனமாகவும் ஆபாசம் என்பதுதான் மூலதனமாகவும் அவர்கள் எடுத்துக்கிட்டு இப்படியெல்லாம் போனால் அவங்க செலிபிரிட்டியா? செலிபிரிட்டி இல்லை. தப்பு கணக்கிட்டு தான் ஒன்று எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை நீதி. அவருடைய, நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சென்னைக்கு அருகாமையிலே மறைமலை நகரிலே காட்டாங்குளத்திற்கு இடையில ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டது. அவரால் ஒரு பெண்மணி மரணமடைகிறார். அப்போ நீ இவ்வளோ செலிபிரிட்டியாக இருக்கிற, உனக்கு இவ்வளோ சக்திகள் இருக்கிறது, ஒரு உயிரை பலி கொள்ளக்கூடிய நிலையில இருந்து நீ ஏன் விலக முடியல? அந்த உயிரை உன்னால் அந்த வாகனத்தை ஏற்றி எப்படி கொல்ல முடியுது? இப்போ இவர்களெல்லாம் கொலைகார பாவிகள். யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இணையதளத்தில் பார்க்குறவர் இருக்காங்க நிறைய பேர். செய்தி எதற்காக இதை சொல்கிறேன்னா, வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? சித்துக்கள் எல்லாம் தெளிந்திட எனக்கே சக்தியை அளித்த தயவுடைய தாயே, தயவுடைய அன்னையே என்றார். எனக்கு இந்த சித்தியெல்லாம் வேணாம், உண்மையான அகத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய, உண்மை மெய்ப்பொருளை உணர்ந்து கொள்ளக்கூடிய, நான் பார்க்கிற காட்சி, நேசிக்கிற நபர்கள் எல்லாரும் புனிதமயமாக இருக்கணும். நிறைய கூட்டங்கள் எனக்கு ஒருவனிடத்துல சேருதோ அங்கே அகங்காரம் வருது. சமீபத்தில் கூட நானும் அதையும் நிறைய விஷயங்கள் பார்க்கிறேன், கடந்து போகிறேன். ஒரு சகோதரர் என்னை சொன்ன அந்த சுடு சொல் தான் என்னை அன்னை ஆண்டாள் பக்கம் திருப்பியது. பொருளும் புகழும் அடைந்தவர்களை தான் போய் போய் ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. உண்மையான நாணத்தை திருமணத்துக்கெல்லாம் நிறைய பேர் அழைப்புதல் கொடுக்குறாங்க. எல்லா திருமணத்துக்கும் நம்ம போய்விட முடியுமான்னா முடியாது. சில திருமணங்களுக்கு போய் எல்லாரும் போய் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்தாங்கன்னா பெரிய ஆளாக பட்டாசு வெடிக்கிறாங்க, அவங்களுக்கு ஆள் உயர மாலை போடுகிறார்கள், அவர்களுக்கு பெரிய ஷீட்டெல்லாம் கொடுத்து வரவேற்பு தெரிவிக்கிறாங்க. வந்தவன் என்ன பண்ணுறான், வந்துட்டு கை கொடுத்துட்டு ஒரு அன்பளிப்பாக ஒரு மொழி கவரை கொடுத்துட்டு போயிடுறான். எத்தனை பேர் அந்த மணமக்கள் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அவர்களுக்கு கருவிலே திருவுடையான் என்ற ஒரு நல்ல ஒரு குழந்தை பேரை இந்த பூமியிலே பிறக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய வாழ்த்தக்கூடிய நபர்கள் எத்தனை பேர்னா எல்லாரும் கம்மி. அதனால தான் திருமணத்தில் அறுசுவை உணவு கொடுக்குறாங்க. அந்த உணவை சாப்பிட்டுட்டு நம்ம போய் அந்த மணமக்களை மனதார இஞ்சார வாழ்த்துறோம். ஏன் உணவு கொடுக்குறாங்கன்னா அது மட்டுமே மனுஷன் போதும்னு சொல்லக்கூடிய நிலை இருக்குது. அப்போ சாப்பாடு மட்டும்தான் வயிறு நிறையிற அளவு தான் சாப்பிட முடியும். நான் நிறைய ஐட்டங்கள்லாம் வச்சுருப்பான், வச்சிருந்தாலும் நம்மால் சாப்பிட்ற முடிய அளவுக்கு தான் சாப்பிட முடியும். அதனால தான் திருமண நிகழ்வுகளை சொல்கிறாங்க. ஆகவே உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். போலியான நபர்கள், பொய்யான தோற்றம் எல்லாமே ஒரு நாள் காலமே இது பொய்யடா, ஒரு காற்றடைத்த பையடா, மாயனார் செய்த மண்ணு பாண்டு மண் பாண்டு ஓடு மாதிரி உடைந்து போகக்கூடியது. அப்போ உடைந்து போகாமல் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். சிற்றின்பம், அந்த சிற்றின்பத்திலே நீங்கள் திடைத்து விடாதீர்கள். உங்களுடைய அந்த நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் 4-6 மாதம் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அவன் கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. இதை தான் நீங்கள் நான் எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆகவே அதே இந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆகனா சக்தியை, அந்த தெய்வீக சக்தியை, உயிர் மையம் இணைந்து இருக்கக்கூடிய அந்த சக்தியை கதாகதம் பண்ணி மூச்சை கவனி பேச்சை குறை என்று சொல்லக்கூடிய நிலையில செய்ய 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 அகத்தோடு அமர்ந்து அந்த உணர்வு நிலையிலே நாம் செல்ல செல்ல நம்மளுடைய அந்த ஆத்மா அக ஆத்மாவாக மாறி மரணமில்லா பெருவாழ்வு நமக்கு கிடைக்கும் என்பது உண்மை. அதைத்தான் வள்ளல் பெருமான் சித்திகள் எல்லாம் தெளிந்திட எனக்கே சக்தியை அளித்த தயவுடைய அன்னையே, அதை தான் விண்டிலர் கண்டிலர் கண்டிலர் விண்டிலர்னுவாங்க. அந்த பரம பதத்தை என்னுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய சொர்க்க வாசலை திறந்து அந்த இறைவனோடு இறைவனாக கலந்து உயிர்கலப்பு பெறக்கூடிய அந்த ஒளி தேகத்தை வள்ளல் பெருமானுக்கு கொடுத்தால் போல எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினைக்கிறார் வள்ளல் பெருமான். அதனால தான் அவர் இந்த நூற்றாண்டு கண்ட இந்த 200 வருஷம் ஆயிடுச்சு அவர் வந்து 201 2 வரப்போகுது. 5/10/2024 வந்தால் அவருக்கு 2024 அவருக்கு 202வது அகவை அவர் வருவிக்க விட்ட அகவை ஆரக்க போகுது. அப்படிப்பட்ட நிலையிலும் வள்ளலாருடைய கருத்துக்களை இந்த தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்த தமிழ் பேசுகிற மக்கள் மட்டுமல்ல, இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் வள்ளலாருடைய நிகழ்வை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவரோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற்று உண்மையான அந்த தெய்வீக சக்தியை உணர்ந்து கொண்டு இறைநிலையோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற வேண்டும் என்று இந்த அருமையான நல்ல நாளில் வள்ளல் பெருமானுடைய திருவடியை வணங்கி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தலையே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகம் என்று வள்ளல் திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று வள்ளல் பெருமானுடைய திருவடியை வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தருடைய திருவடியை வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.